ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திக்கிறோம். இன்றைய தினம் 578வது நாமாவளியாக ஓம் புல்லாம்புஜ விலோச்சனாய நமஹ. முருகப்பெருமான மலர்ந்த தாமரை போன்ற கண்களை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய கண் எப்பேற்பட்டதாக இருக்குது அப்படின்னா, புல்ல அப்படின்னா மலர்ந்த, பரவிய, விரிவடைந்த, அதாவது புன் சிரிப்புள்ள அப்படின்னு அர்த்தம். புல்ல அப்படின்னா. அம்புஜம்னா நமக்கு தாமரை. தாமரைக்கு நிறைய பேர், அம்புஜம், வனஜம், கமலம், விமலம், பங்கஜம்னு எத்தனையோ பேர். அதில் அம்புனா ஜலம், ஜலத்தில் ஜலபுஷ்பமாக பாவிக்கிறது. ஜலம் இருக்கிறதால தான் பூக்குது, ஜலத்துக்கு மேலே பூத்து இருக்கிறதால அதுக்கு பேர் அம்புஜம்னு பேர். விலோச்சனம் அப்படின்னா கண்ணை குறிக்கக்கூடியது. ஸ்காந்தம் வர்ணிக்கும் பொழுது அஷ்டாதச விலோச்சனம்னு குமார பரமேஸ்வரனுக்கு 18 கண்ணை வர்ணிக்கும். அப்படி அந்த கண்ணானது எப்படி இருக்குன்னா, தாமரை பூ எப்படி அழகாக மலர்ந்து இருக்குமோ அது மாதிரி இருக்குது. அதில் கண்ணில் நீரோட்டம் இருக்குது அப்படின்னா கருணைன்னு அர்த்தம். நம்ம கண்ணை பார்த்து ஒரு மனிதனுடைய முழு விபரத்தையும் நமக்கு சொல்லிடலாம். அதனால தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த முகத்தினுடைய விஷயங்களெல்லாம் கண்ணு காமிச்சு கொடுத்துடும். அதனால தான் கண்ணுக்கு சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம்னு சொல்கிறது. இறைவனை கண்ணை வைத்து பல தத்துவங்கள் எல்லாம் சொல்கிறது அதுக்காக தான். இறைவனுக்கு வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கண் நெருப்பு. அதனால தான் முக்கண் உடையவன் பரமேஸ்வரன். அவர்கிட்டேருந்து வந்த குமார பரமேஸ்வரனுக்கும் அப்படியே தான் இருக்குது. அம்பாளுடைய பெயரில் பார்த்தோம் அப்படின்னாலும் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, நீலாயதாட்சி. அக்ஷம்னா கண். அம்பாளுக்கு ஒவ்வொரு அக்ஷம் வடிவமாக ஒவ்வொரு விதமாக அம்பாளுடைய கண் இருக்குன்னு அம்பாளுடைய கண்ணை வர்ணிப்பாள். அதுக்கு தகுந்த பெயர் அமையும். அது மாதிரி இந்த குமார பரமேஸ்வரன் எல்லா உயிர்களும் நன்றாக வாழணும், எல்லா பாக்கியத்தெல்லாம் அடையணுன்றதுக்காக மலர்ந்த தாமரை போன்ற கண்களோடு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் வலது பக்கம் வள்ளியை பார்த்தோம் அப்படின்னா கையில் தாமரை பூ வச்சுருப்பாள். அப்போ வலது கண் சூரியன். அப்போ அந்த சூரியன் பட்டதால் எப்பொழுதும் அந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த தாமரை மலர்ந்தே இருக்கும், வாடவே வாடாது. ஏன்னா சுவாமி நமக்காக கண்ணை இமைக்காமல் பார்த்துக்கிறார் நம்மளெல்லாம்.
சுவாமி நம்மளை மாதிரி தூங்குவாரா இதுன்னா அதெல்லாம் கிடையாது. தத்துவம் தான். இறைவன் வந்து இமைக்காமல் எல்லா உயிரையும் பாதுகாக்கிறார். இடது கண் சந்திரன், தேவையான கையில் நீலோத்பலம் வச்சுருப்பாள். அப்போ அந்த சந்திர பிரகாசம் பட்டு பட்டு அந்த பூவும் வாடாது. அப்போ முருகனுடைய பார்வையால் வாட்டம் அப்படின்றது இல்லாத நிலையை இறைவன் உயிர்களுக்கு கொடுக்கிறார். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, இறைவனுடைய திருமுன்பு நிற்கிறது, இறைவனுடைய திருவுருவத்தை சிந்திக்கிறது, இறைவனுடைய வழிபாடு பண்ணும்பொழுது இறைவனுடைய அருட்பார்வை நம்ம மேலே பட்டுதுன்னா பேர்பட்ட பாபங்களெல்லாம் விலகி புண்ணியமானது ஆனந்தமானது தானாக வெளிப்படும். அப்பேற்பட்ட மலர்ந்த தாமரை போன்ற கண்களை உடையவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் புல்லாம்புஜ விலோச்சனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.